தங்கை ஒன்று இருக்கு. மதுரை கொட்டாம்பட்டி இருக்கு. கரிச்சட்டியில் இருக்கு, ஊரில் இருக்கு. அந்த தங்கை பெயர் தமிழ்ச்செல்வி. ரங்கசாமி பிரதர் லைவுக்கு வந்தமைக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிருச்சு மகேஷ்மா. தனக்குடி அண்ணா லைவ்ல இருக்கீங்களா? சரண் அண்ணா நான் மணப்பாறை பக்கம் இல்லை, திருச்சி பக்கம் அண்ணா. டெலிட்டு. என் அன்பு தோழி தமிழ்ச்செல்விக்கு வணக்கம். வணக்கம் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ஒரு புது ஐடி வந்தா கொஞ்சம் பயம் இருக்கும் மனசுக்குள்ள, ஆனா நல்லதா பேசுனீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரண் அண்ணா நான் மணப்பாறை பக்கம் இல்லை, திருச்சி பக்கம் ஒரு கிராமம் அண்ணா. அதுக்கு ஒரு கொட்டாவி கொய்யாக்கா என்று குட்டி இருக்காள், அவள் பெயர் கொய்யாக்கா என்கிற பவித்ரா. பவித்ரா சரண் மாமா சொல்ற பாரு, கொய்யாக்கா என்கிற பவித்ரா.
நான் தூங்கிட்டேன்.
சரண் அண்ணா அவ தூங்கிட்டாளாம் சொல்ல சொல்றா. ஓகே ஓகே பவித்ரா, சரண் மாமா ஓகே ஓகே.
தூங்கிட்டேன்.
தூங்கிட்டேன்னு தெரியும். ஆதவன் லைக் டென் ரொம்ப நன்றி. வாங்க வாங்க.
நான் தூக்கமே இல்லை.
பாப்பா மாத்திரை போய் ஒரு தண்ணி ப்ளீஸ். வண்டு
ம் ம்
ம் எந்திரி. ஆதவன் வாங்க. சரண் அண்ணா சாப்பிட்டீங்களா அண்ணா? என்று மீன் மட்டன் பிரியாணி சிக்கன் சுக்கா என்று கேள்விப்பட்டேன் அண்ணா.
ஆ.
இப்பதான் சொல்ல போறாரு மகேஷ்மா. ஆதவன் வாங்க, வணக்கம்.
இந்தாம்மா. அம்மா. ம்.
வணக்கம். நேம் என் பெயர் தமிழ்ச்செல்வி ஆதவன். நீங்க சேனலா? தில்சன் அண்ணா வாங்க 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 அண்ணா. ஹாய் வாங்க அண்ணா, எப்படி இருக்கீங்க? கொய்யால கொய்யாக்கா உனக்கு இருக்குடி ஒரு கறிச்சட்டி, அதுள்ள முழு கொய்யாக்கா உப்பு மிளகாய் தூள் போட்டு வைக்கிறேன்.
தூங்கிட்டேன்.
தூங்கிட்டியா? தில்சன் அண்ணா இரவு வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா அண்ணா அப்படின்னு கேக்குது மகேஷ்மா. இருபத்தஞ்சாவது லைக் அண்ணா. தில்சன் அண்ணா சூப்பர் சூப்பர் அண்ணா, நன்றி அண்ணா. ஹாய் நேச்சுரல், வரவேற்புக்கு நன்றி. நீங்களா பொண்ணா தெரிந்து கொள்ளலாமா அண்ணா? அவ சிஸ்டர் தான், பொண்ணு தான், என் ஓன் சிஸ்டர் தான் அந்த பொண்ணு. மகேஸ்வரி நேச்சுரல் விளாக்ஸ்ன்னு சொல்லி ஒரு சேனல் வச்சு போட்டுட்டு இருக்காங்க, வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. உங்க செல்லு கொஞ்சம் வேலையாயிடுச்சு, அது கம்பெனி போட்டிருக்காங்க அண்ணா. தில்சன் ப்ரோ வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க நலமான்னு கேட்குறாங்க சரண் அண்ணா. என் சின்ன தங்கை ஸ்ரீதேவியே காணோம், இருக்கா அண்ணா? அம்மா ஸ்ரீதேவி மகேஸ்வரி, தில்சன் அண்ணா கூப்பிடுறாங்கம்மா. ஸ்ரீதேவி மகேஸ்வரி கொஞ்சம் பண்ணிக்கோப்பா.
ம்.
தில்சன் அண்ணா உங்கள் சின்ன தங்கை நான் தான். ஆமா ஆமா அண்ணா.
ம். நாலுல தானே எனக்கு போதும்.
லின்ற எதுவும் பண்ணாத பாப்பா, ஆஃப் பண்ணியிருக்கா?
ம்.
ஒரு லைக் போடுவோம், ஒரு லைக்க போடுவோம்.